கீத விநோத மெச்சு குரலாலே, கீத விநோத மெச்சு குரலாலே, கீருமையார் முடித்த குழலாலே, கீருமையார் முடித்த குழலாலே, நீதியிலாதழித்து முழலாதே, நீதியிலாதழித்து முழலாதே, நீ மயிலேறி உற்று வரவேணும், நீ மயிலேறி உற்று வரவேணும். சூதம சூரர் உட்க பொரு சூர, சூதம சூரர் உட்க பொரு சூர, சோணகிரியிலுற்ற குமரேஷ, சோணகிரியிலுற்ற குமரேஷ, ஆதிய காதுரு சொல்லருள்வோனே, ஆதிய காதுரு சொல்லருள்வோனே, ஆனை முக கனிஷ்ட பெருமாளே, ஆனை முக கனிஷ்ட பெருமாளே, நீதியில்லாதழித்து முழலாதே, நீ மயிலேறி உற்று வரவேணும். ஆதிய காதுரு சொல்லருள்வோனே, ஆனை முக கனிஷ்ட பெருமாளே.
கீத வினோத மெச்சு குரலாலே, கீறு மையார் முடித்த குழலாலே, நீதி இலாது அழித்தும் உழலாதே, நீ மயிலேறியுற்று வரவேணும். ராக வினோதங்கள் அமைந்துள்ளமை பற்றி மெச்சுக்கூடிய குரலின் இனிமை கண்டும், பகிர்ந்து வாரப்பட்டதும் கருநிறம் நிறைந்ததும் முடிபோட்டப்பட்டதுமான கூந்தலைக் கண்டும் மயங்கி, நீதி என்பதே இல்லாத வகையிலே அழிதகவான செயல்களை செய்து நான் திரியாதிருக்க நீ மயில் மீதேறி மனம் புரிந்து வர வேண்டுகின்றேன். சூதமர் சூரர் உட்கப் பொறுவீரா. சூதான எண்ணங்கள் கொண்ட சூரர்கள் அஞ்சும்படி போர் செய்த சூரனே, சோணகிரியில் உற்ற குமரேசா, திரு அண்ணாமலை வீற்றிருக்கும் குமரேசனே, ஆதியர் காது ஒரு சொல் அருள்வோனே. ஆதியர் சிவபெருமானது காதில் ஒப்பற்ற சொல் பிரணவத்தை உபதேசித்தவனே, ஆனைமுகார் கனிஷ்ட பெருமாளே, ஆனைமுகத்தராம் கணபதிக்கு கனிஷ்ட தம்பியாகும் பெருமாளே, நீ மயில் மீதேறி மனம் புரிந்து வர வேண்டுகின்றேன்.
திருப்புகழ் பாடலை கேட்டோம்.
ஸ்ரீ மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் புதிய ஆத்திசூடி பாடலின் 8வது வரி, ஏறு போல் நட. மனிதன் ஆணானாலும் பெண்ணானாலும் நிமிர்ந்து நடக்க வேண்டும், மிடுக்குடன் நடக்க வேண்டும், நேராக நடக்க வேண்டும், நேர்மையாக நடக்க வேண்டும். ஏறு நிமிர்ந்து சென்றால்தான் உழவு சரியாக செல்லும், வண்டிகள் சரியாக ஓடும். அதனால்தான் ஏறு போல் நட என்று பாரதி எடுத்து காட்டியிருக்கிறார். ஏறு போல் நட என்று நாம் சொல்லும் பொழுது குறில் எழுத்தில் ஏர் என்றும் நெடில் எழுத்தி சொல்லும் பொழுது ஏறு என்றும் புணருவது வழக்கம். இதில் ஏர் என்பது விவசாயம் சார்ந்த சொல்லாகும். ஏர் கொண்டு நிலத்தை உழும் உழவன் என்றும், நெடில் என்று பார்க்கும் பொழுது சில ஆண்பால் மிருகங்களையும் மற்றும் அதன் குணத்தையும் சார்ந்து அமைகிறது. ஆமாம், ஏறு என்றால் சிங்கத்தையும் காளையையும் குறிக்கும் ஒரு சொல்லாகும். குனிந்து நடப்பது அடிமைத்தனம், நிமிர்ந்து நடப்பது சுதந்திரத்தனம். ஆதி மனிதன் 4 கால்நிலையிலிருந்து வளர்ச்சி பெற்று மாற்றமடைந்து முன்னிரண்டு கால்களும் சிறிது சிறிதாக பூமியிலிருந்து, அதாவது தரையிலிருந்து உயர்ந்து அக்கால்கள் கைகளாகி படிப்படியாக உயர்ந்து தலையும் நிமிரத் தொடங்கியது என்பது விஞ்ஞானிகள் ஆராய்ந்து கூறும் கண்டுபிடிப்புகள். பல காலம் மனிதன் தனது இரு கைகளையும் முன்னால் தொங்குவிட்டுக் கொண்டு குனிந்தே நடந்து வந்தான். படிப்படியாக சிறிதாக நிமிரத் தொடங்கினான். பின்னர் தனது வேலைகளுக்கு கல், கம்பு, தடி, வேல், சூல், வில், கணை முதலிய கருவிகளை பயன்படுத்த தொடங்கினான். கருவிகள் மூலம் மனிதனின் உழைப்பு தொடங்கியது. உழைப்பின் மூலம் மனிதன் மனிதனாகிறான். அப்பொழுது மனிதன் மிருக சாம்ராஜ்யத்திலிருந்து வேறுபடத் தொடங்கிவிட்டான். உழைப்பு கருவிகளுடன் கூடிய மனிதனுடைய உழைப்பு மேலும் மேலும் மனிதனை உயர்த்தி கொண்டே இருக்கிறது. தலை நிமிரச் செய்திருக்கிறதும் குரங்கு மனித நிலையிலிருந்து மனிதனுக்கு மனிதன் மாறி வந்துள்ளதை ஐரோப்பிய விஞ்ஞானி தனது கட்டுரையிலே விரித்திருக்கிறார். அதில் உழைப்பே மனிதனை மனிதனாக்கி இருக்கிறது, மனிதனை மிருக சாம்ராஜ்யத்திலிருந்து விடுவித்து வேறுபடுத்தி இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். எனவே தலை நிமிர்ந்து நடப்பது மனித இயல்பாக வளர்ந்து வருகிறது. அப்படி இருந்தும் இன்னும் சிலர் கூனி குறுகி குனிந்து நடப்பது அடிமைத்தனமாகும். இந்திய மக்களில் பலர் அன்று கூனி குறுகி குனிந்து நடப்பதை பாரதி பார்த்திருக்கிறார். அதை பார்த்து வெறுத்தார். அதனால்தான் பாரதி ஏறு போல் நட என்று கூறுகிறார். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை வேண்டும் என்று கூறுகிறார். நாம் நடக்கும் பொழுது மார்பு விசாலமடைகிறது, தோள்கள் திரள்கின்றன, உடல் வலிமையுடைகிறது, உறுதிப்படுகிறது. நாம் நிமிர்ந்து நடக்கும் பொழுது நமது பார்வை நேராகவும் சுற்றுமுற்றும் செல்கிறது. அப்பொழுது அதிகமான உலக காட்சிகளை நாம் காண்கிறோம். அதனால் நமக்கு பார்வை அறிவு அதிகரிக்கிறது, பொது அறிவு விரிவடைகிறது, நெடுந்து நோக்குவது நெடுந்தூரம் செல்கிறது. நாம் நிமிர்ந்து நடப்பதன் மூலம் உடல் உறுதி பெறுகிறது, உள்ளம் விசாலமடைகிறது, அறிவு வளர்ச்சி அடைகிறது, அடிமைத்தனம் போகிறது.
இராணுவத்தில் கவாத்து சொல்லிக் கொடுக்கிறார்கள். அப்பொழுது தலை நிமிர்ந்து நெஞ்சை உயர்த்தி கண்களை வீசி நடக்க கற்றுக் கொடுக்கிறார்கள். அதனால் ஒரு கம்பீரம் ஏற்படுகிறது, உடல் வனப்பு அதிகமாகிறது. நமது இளைஞர்கள் அனைவருக்கும், பள்ளி குழந்தைகள் அனைவருக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டாயமாக கவாத்து பயிற்சி கொடுக்க வேண்டும். அதன் மூலம் வீரநடை ஏற்படும், ஒரு ஒழுக்கமும் கட்டுப்பாடும் ஏற்படும். அதனால்தான் பாரதி ஏறுபோல் நட என்று கூறியிருக்கிறார். இதில் பாரதி ஒரு மனிதன் சிங்கத்தை போல கம்பீரமா நடக்க வேண்டும் என்கின்றார். சிங்கம் என்றவுடனே நமக்கு நினைவுக்கு வருவதெல்லாம் அதன் பிடரி முடியும், கம்பீர நடையும், காட்டுக்கே அரசன் என்பதும் தான். ஒவ்வொரு மனிதனும் அரசன் என்ற தலைவனின் குணத்தை பெற்று நடக்க வேண்டும் என்கின்றார் பாரதி. படை குடி கூழ் அமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. படை குடி கூழ் அமைச்சு நட்பு அரண் என்று கூறப்படும் ஆறு அங்கங்களையும் உடையவனே அரசருள் அரசன், ஆண் சிங்கம் போன்றவன் என்கின்றார் வள்ளுவ பெருமான். இதில் படை என்பது நாட்டின் போர் வீரர்களையும், குடி என்பது நாட்டில் வாழ்கின்ற மக்கள். இங்கு பாரதி ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே உணர்ந்து செயல்பட வேண்டும் என்கின்றார். தன்னை உணராமல் அடிமைப்பட்டு பயங்கொண்டு கூனி குறுகி இருப்போருக்கு பாரதி காலத்துக்கு முந்திய கிழவனாகிய குருட்டு நம்பிக்கை என்ற முடச்சுமையால் முதுகு வளைந்து போய் தன்னைத்தானே நம்பாத கோழையே கேள் என்று கடுமையாக சாடி இதற்கு தீர்வு காணும் விதமாக ஏறுபோல் நட என்று ஒரு முழக்கத்தை முன்வைத்தார். ஆகவே நாம் தன்னிலே இருந்து செயல்பட வேண்டும். உன் திறமையையும் வலிமையையும் நீ அறிந்து செயல்பட வேண்டும். உன்னை நீ அறியும் பொழுது உன் நெஞ்சு உறுதி பெறும், தோள்கள் வலிமையாகும், மதி தெளிவு பெறும். ஏறு போல் நடையினாய் வா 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 என்று பாரதி கண்ட புதியதோர் உலகத்தை காண பயணிப்போம். அடுத்து அவ்வை பிராட்டியார் அருளிய ஆத்திசூடியின் 8வது வரி, ஏற்பது இகழ்ச்சி. ஏற்பது ஒருவரிடத்திலே போய் இறப்பது, பிறரிடத்திலே யாசிப்பது இகழ்ச்சி, பழிப்பாகும் அல்லது இழிவு தரும். இறந்து வாழ்வது இழிவானது, அதனால் யாசிக்க கூடாது, பிச்சை எடுத்து வாழக்கூடாது. பிறரிடம் யாசித்து பொருள் பெறுவது இரத்தல் எனப்படும். யாசிப்பவரின் நிலை, வழங்குபவர் நிலை மற்றும் சூழ்நிலையை பொறுத்தே இரத்தல் இருவருக்கும் மகிழ்ச்சியோ அல்லது இறப்பவருக்கு இகழ்ச்சியோ தரும். இதன் வேறுபாட்டை நன்கு உணர்த்தவே திருவள்ளுவர் இரவு மற்றும் இரவச்சம் என இருவேறு அதிகாரங்களை இயற்றியிருக்கிறார். எனினும் எந்த சூழ்நிலையிலும் இரவாது உழைத்து பொருள் பெறுவதே நன்று என்று ஔவையார், திருவள்ளுவர் மற்றும் தமிழ் சான்றோர் அனைவரும் கருதுகிறார்கள். இல்லாதவன் இருப்பவனிடம் ஒன்றை வேண்டி நிற்பதை பார்த்தால் மனம் வேதனைப்படும். அந்த நேரத்தில் பிச்சை கேட்கிறவன் உடல் மனம் கூசி குன்றி போய்விடுகிறான். அதை பார்க்கும் பொழுது உள்ளம் உருகுகின்றது. அப்படி பிச்சை கேட்பவனுக்கு வசதி இருந்தும் கொடுக்க மறுத்து அவர்களை அவமதிக்கும் கொடுமையானவர்களை பார்க்கும் பொழுது உள்ளம் உடைந்து அக்கொடூரர்களை மனம் சபிக்கிறது. எனவே பிறரிடம் சென்று பிச்சை எடுத்து இறக்காமல் தன் சொந்த முயற்சியால் கிடைக்கும் கஞ்சியை குடிப்பது அமுதத்தை விட சிறந்தது.
வாழ்க்கை கடலை கடக்க யாசித்தல் என்னும் பாதுகாப்பற்ற படகிலே பயணம் செய்தால் கொடுக்க மனமற்ற செல்வந்தர் என்ற பாறையை அடையும் பொழுது படகு சின்னாபின்னமாகும். கடன் வாங்காது இருப்பதை வைத்து எளிமையாக வாழ்வது நிறைவான உண்மையான மகிழ்ச்சியை தரும். உடல்நலம் குன்றியோர், மனநலமற்றவர், முதியோர், உழைக்க வழியற்றோருக்கு அவர்கள் கேட்காமல் நம்மால் முடிந்த உதவிகளை செய்வது மாபெரும் நற்பேறு. சிறு குழந்தைகளை வைத்து பிச்சை எடுப்பதை ஒருபோதும் ஆதரிக்க கூடாது. சொகுசான வாழ்க்கைக்காக பிறரை ஏமாற்றி வஞ்சனையான வழியிலே பொருள் ஈட்டுவது, பிறரை ஏய்த்து பிழைப்பது இவை பிச்சை எடுப்பதிலும் மிக கேவலமானது. வியர்வை, உழைப்பு, கண்ணீர், விடாமுயற்சி மூலமாக ஈட்டப்படும் செல்வம் மட்டுமே குடும்பம் தழைக்க உதவும். உழைக்காது மற்ற வழியிலே வரும் பொருள்கள் முதலிலே குதூகலத்தை அளிப்பது போல இருந்தாலும் முடிவிலே அழ வைத்து விட்டு செல்லும். எச்சூழலிலும் பிறரிடம் கையேந்தி வாழாமல் இருப்பது மேன்மை. அறம் செய்ய விரும்பு என்றார் முதலிலே. அறம் செய்ய விரும்பும் பொழுது ஊக்கம் அது கைவிடேல் என்றார். அறவழியிலே ஈட்டுதல் வேண்டும், ஈட்டிய பொருளை திறம்பட காத்து அளவறிந்து கொடுத்தல் வாழ வேண்டும் என்பதால் எண் எழுத்து இகழேல் என்று அறிவுறுத்தினார். ஊக்கம் மிகுதியால் எண்ணையும் எழுத்தும் அறியாது இகழ்வதால் பொருள் வற்றி வறுமை உண்டாகும். வறுமை வந்தபோது பொருள் உள்ளோரை தேடிச் சென்று இறக்கின்ற நிலை வந்து சேரும். அது எல்லோராலும் இகழப்படும் நிலை. அதற்கு அஞ்ச வேண்டும் என்பதற்காக இரவச்சம் எனும் அதிகாரத்தை வைத்து ஒழிக்காமல் உள்ளம் மகிழ்ந்து ஈதலை செய்கின்ற கண் போல அருமை உடையவரிடத்தும் தன் பொருட்டு ஒருவன் இரத்தல் செய்யாமே கோடி மடங்கு தக்கது என்பதை உணர்த்த கரவாது உவந்து ஈயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமே கோடி உறும் என்றும் நமக்கு உற்ற வறுமை துன்பத்தை இறந்து பொருள் பெறுவதன் மூலம் நீக்கிக் கொள்ளலாம் என்று எண்ணக்கூடிய கொடுமையை போன்றதொரு கொடுமை ஒன்று இல்லை என்பதை அறிவுறுத்த இன்மை இடும்பை இறந்து தீர்வாம் என்னும் மன்மையில் வன்பாட்டது இல் என்று திருவள்ளுவர் நாயனார் அருளியது இங்கே எண்ண வேண்டும். பசிக்கு உணவு என்று சென்று இறந்தால் பசி தீரும் மட்டும்தான் கொள்ள முடியும். ஆனால் பொருள் வேண்டி இறந்தால் மனம் நிரம்பாமல் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்ற எண்ணத்தோடு பலகாலம் சென்று இறந்து நிற்கும் நிலை தன்னால் உண்டாகும். எனவே பொருள் இல்லாமை காரணமாக பொருள் உடையாரிடத்திலே சென்று ஏற்பது இகழ்ச்சியே தரும் என்று உணர்த்தினார் அவ்வைப்பிராட்டியார். தன்னிடத்து உள்ள பொருளை பிறருக்கு கொடுத்து உதவுதல் மட்டுமல்லாது பிற நற்செயல்களும் அறத்திலே அடங்கும் என்றாலும் அறவழியிலே ஈட்டிய பொருளை பிறருக்கு இல்லை என்னாது கொடுத்து உதவுவது மேலான அறம் என்பதால் ஈதல் அறம் என்றும் ஈதற்கு செய்க பொருளை என்று நூலோர் கூறியுள்ளது மேலே காட்டப்பட்டது. அதுபோலவே இகழ்ச்சிக்கு உரிய செயல்கள் பல இருந்தாலும் பிறரிடம் சென்று இறந்து நிற்பதுதான் இகழ்ச்சி. ஆவிற்கு நீரென்று இறப்பினும் நாவிற்கு இரவின் இழிவந்தது இல் என்ற திருக்குறளின்படி பசுவினுடைய தாகத்திற்கு தண்ணீர் வேண்டும் என்று கேட்டு யாசித்தது நாக்குதான் என்றாலும் அதனை போன்ற இழிவு வேறு இல்லை என்று நாயனார் இரவின் இழி வந்தது இல் என்கின்றார். இதனால் ஏற்பது இகழ்ச்சி என்று அவைப்பிராட்டி அறிவுறுத்தியது தெளிவாக விளங்குகிறது. தானாக கிடைப்பதை பெறுதல் நல்ல வழிதான் என்றாலும் தனக்கு வேண்டி ஒருவன் அவ்வாறு கிடைப்பதை பெறுவது தீமையானது என்பதை நல்லாறு எனினும் கொளல் தீது மேல் உலகம் இல் எனினும் ஈதலே நன்று எனும் திருக்குறளால் உணர்த்தியிருக்கிறார். இதை எண்ணும் பொழுது ஏற்பது இகழ்ச்சி என்பது தெளிவாகும். ஒருவரிடத்திலே சென்று ஒரு பொருளை இறந்து அவர் கொடுக்க ஏற்றுக்கொள்ளாமையே நல்லது. ஈதல் அறம் என்றாலும் பண்பு இல்லாதவருக்கு அவர் வேண்டுகின்ற பொருளை கொடுத்தல் தீது என்று சிறு பஞ்ச மூலம் என்னும் 18 கீழ் கணக்கு நூல் அறிவுறுத்துகிறது. மறுமை இம்மை நலன்களை கருதி முடிந்த வரையிலே பொருள்களை தக்க முறையிலே ஒருவனுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுப்பது முடியாதபடி ஒருவனுக்கு வறுமை வந்து சேர்ந்தாலும் பிறரிடம் சென்று பிச்சை கேட்காமல் இருப்பது, தானம் தருவதை விட பிச்சை கேட்காமல் இருப்பது இருமடங்கு சிறப்பானது என்கின்றது நாலடியார் என்னும் 18 கீழ் கணக்கு நூல். மறுமையும் இம்மையும் நோக்கி ஒருவர்க்கு உறுமாறு ஏய்வ கொடுத்தல் வறுமையால் ஈதல் இசையாது எனினும் இரவாமே ஈதல் இரட்டி உறும். எனவே பொருள் இல்லை என்பதற்காக அது உள்ளவரிடம் சென்று கையேந்துவது இகழ்ச்சிக்கு உரியது என்பதை காட்டவே ஏற்பது இகழ்ச்சி என்று அவைப்பிராட்டியார் அறிவுறுத்தி இருக்கிறார். கம்பராமாயணத்திலே கவி சக்கரவர்த்தி மேற்கூறிய கருத்துக்களையே வலியுறுத்தி கூறுகிறார். வெள்ளியை யாதல் விளம்பினை மேலோர் வள்ளியராகில் வழங்குவதுவல்லால் எள்ளுவ என் சில என் உயிரேனும் கொள்ளுதல் தீது கொடுப்பது நன்றால். நீ வெள்ளெரு உடையவன், ஆதலின் உன் இயற்கைக்கு ஏற்பவே சொல்லினேன். மேன்மை குணமுடைய பெரியோர்கள் தாம் வல்லமை உடையோராயின் தமது இனிய உயிரையே என்றாலும் கொள்வோருக்கு கொடுப்பரே அல்லாமல் சில கூறி பரிகசிப்பாரோ? பிறர்வால் ஏற்றல் தீமை, ஈதலே நன்மையாகும். கொள்ளுதல் தீது, கொடுப்பது நன்று. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று என்ற திருக்குறள் இந்த கருத்திலே அமைந்த பாடல். நான் பெற்ற செல்வம் என்ற திரைப்படத்திலே திரு காமு ஷெரீப் அவர்கள் எழுதிய பாடலை திரு ஜி ராமநாதன் அவர்கள் இசையமைப்பிலே திருமதி ஏ பி கோமலா அவர்கள் பாடிய திருடாதே பொய் சொல்லாதே பிச்சை எடுக்காதே என்ற பாடல் நினைவுக்கு வருகிறதல்லவா? அடுத்த பதிவிலே தொடர்வோம். பாரதியார் திருவடிகள் போற்றி, அவைப்பிராட்டி திருவடிகள் போற்றி போற்றி.